வணக்கம். உலகம் அழகு கலைகளின் சுரங்கம். இந்த பாட்டு நீங்கள் நிறைய கேட்டிருப்பீங்கள்ல, நிறைய கேட்டிருப்பீங்க. யூடியூப் எங்கே இருந்துச்சுன்னா அந்த பாடலை நீங்கள் நிறைய பார்க்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இந்த பாடல் இடம்பெற்ற திரைப்படம் உலகம் சுற்றும் வாலிபன். மக்கள் திலகம் எம்ஜிஆர் கதாநாயகனாக நடித்து தயாரித்த திரைப்படம். எம்ஜிஆர் பிக்சர்ஸ் அப்படின்றத தன் சொந்த பட நிறுவனத்தின் மூலமாக எம்ஜிஆர் வந்து நிறைந்த பொருட்செலவில் பிரம்மாண்டமாக இந்த படத்தை தயாரித்தார். அந்த தயாரித்ததோடு நிற்காமல் அந்த படத்தை அவரே இயக்கினார். அதில் தான் நம்ம வந்து வியக்க வைக்கக்கூடிய ஒரு சம்பவம் அந்த காலத்தில் நடைபெற்றது. ஒரு படத்தை வந்து கதாநாயகனாக நடித்து அப்படின்றது ஒன்று, தயாரிச்சுன்றது ஒன்று. இதை தாண்டி ஒரு படத்தை அந்த படத்தின் கதாநாயகனாக இருக்கக்கூடிய எம்ஜிஆரே இயக்குகிறார் அப்படின்றது எப்படிப்பட்ட விஷயம் யோசிச்சு பாருங்க. அந்த படம் வந்து எம்ஜிஆர் டைரக்ஷனில் எக்ஸ்ட்ரானரியாக படம் அமைஞ்சிருந்துச்சு. மிகவும் சிறப்பான திரைப்படம் அப்படின்றத பட உலக ரசிகர்கள் வந்து தலையில் வைத்து கொண்டாடினார்கள். அந்த படம் 175 நாட்கள் கூடி மிகப்பெரிய சாதனையை புரிந்தது. வெளிநாடுகளில் படமாக்கப்பட்ட திரைப்படம். சிங்கப்பூர், மலேசியா, தாய்லாந்து, ஜப்பான் ஆகிய நாடுகளில் அந்த படத்தினுடைய காட்சிகள் படமாக்கப்பட்டன. அந்த படத்தினுடைய ஒவ்வொரு காட்சியும் எம்ஜிஆர் வந்து மிகுந்த ஈடுபாட்டுடனும் ஆழமான அக்கறையுடனும் படமாக்கி இருந்தார் அப்படின்றதான் உண்மை. இப்போ காலத்தை கடந்து ஒரு படம் நிற்பது அப்படின்றல, காலத்தை கடந்து உலகம் சுற்றுவாலிபன் திரைப்படம் நின்றுக்கிட்டு இருக்கு அப்படின்னா, ஒரு சிற்பி சிலையை செதுக்குவதைப் போல எம்ஜிஆர் வந்து ஒவ்வொரு காட்சியும் எப்படி திறமையாக செதுக்கி இருந்தார் அப்படின்றத படத்தை பார்க்கும்போதே உங்களால் உணர முடியும். அந்த படம் சம்மந்தப்பட்ட ஒரு சுவாரஸ்யமான விஷயத்த இப்போ உங்கள்கிட்ட சொல்லணும்னு நினைக்கிறேன். இப்போ சொன்னேன் இல்லையா, உலகம் அழகு கலைகளின் சுரங்கம் அப்படின்ற அந்த பாடல் காட்சி இருக்கு இல்லையா, இந்த பாடல் காட்சி அந்த திரைப்படத்தில் வந்து எக்ஸ்போ 70 அப்படின்ற வந்து ஜப்பானுடைய பொருட்காட்சி. அப்போ எக்ஸ்போ 70னா 70, 1970, 1970ல் வந்து எக்ஸ்போ 70ன்ற பேரில் ஒரு பெரிய பொருட்காட்சி. இப்போ நம்ம இதில் நாங்கள் பொருட்காட்சி எக்ஸிபிஷன்லாம் நடக்குதுல்ல, இதே மாதிரி ஜப்பானில் வந்து பெரிய அளவில் உலக மக்கள் அனைவருமே வந்து பார்க்கக்கூடிய அளவிற்கு எக்ஸ்போ 70 அப்படின்னு சொல்லிட்டு அப்போ வந்து எல்லா பத்திரிகைகளிலும், எல்லா பீரியாடிக்கல்ஸ்லையும், எல்லா மேகசின்ஸ்லையும், எல்லா நாளிதழ்கள்லையும் அந்த எக்ஸ்போ 70யை பற்றி இங்கே இருக்க தமிழ்நாட்டு பத்திரிகையிலே எல்லா பத்திரிகையிலும் வரும். எக்ஸ்போ 70ன்னு சொல்லிட்டு ஒரு பொருட்காட்சி வந்து ஜப்பானில் நடக்குது அப்படின்ற மாதிரி. அப்போ எந்த அளவுக்கு அது வந்து பெயரையும் புகழையும் பெற்றிருந்தால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பத்திரிகைகள் கூட அது வந்திருக்கும். அதனால் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா பத்திரிகையிலையும் அந்த எக்ஸ்போ 70ன்ற அந்த பொருட்காட்சியை பற்றி, எக்ஸிபிஷனை பற்றி எழுதுனாங்க. எக்ஸிபிஷனாக வச்சுக்கோங்க, சாதாரண ஒரு எக்ஸிபிஷன் ஒரு ஊரில் நடக்குது அப்படின்னு அப்படி எழுத மாட்டாங்களே. அப்போ உலக மக்களையே ஈர்க்கக்கூடிய அளவில் ஒரு விஷயம் இருக்கிறது அப்படின்னா அந்த அளவுக்கு அந்த பிரம்மாண்டமான எக்ஸிபிஷன் அர்த்தம். என்ன சொல்ல போனால் அந்த எக்ஸ்போ 70யை பற்றி அந்த காலத்தில் பொருட்காட்சியை பற்றி எழுதுன மாதிரி அதுக்கு பிறகு உலகத்தில் நடக்கக்கூடிய எந்த பொருட்காட்சியை பற்றியும் யாரும் அந்த அளவுக்கு எழுதி நான் இதுவரை படித்தது இல்லை. அதுதான் உண்மை. அந்த எக்ஸ்போ 70ல் தான் அந்த உலகம் சுற்றும் வாலிபன் சம்மந்தப்பட்ட பல காட்சிகள் படமாக்கப்பட்டன. இப்போ நான் சொன்ன அந்த பாடல் காட்சியில் அந்த பாடல் காட்சி வந்து அங்கே தான் எடுத்தாங்க. உலகம் அழகு கலைகளின் சுரங்கம் இருக்குல்லையா, அந்த பாடல் காட்சி வந்து எக்ஸ்போ 70ல் தான் படமாக்குனாங்க. அதில் வந்து ஆக்சுவலாக நடித்தது எம்ஜிஆரும் சந்திரகலா. ஆக்சுவலாக சந்திரகலான்றது ஏற்கனவே நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நடித்து சாவித்திரி இயக்கிய பிராப்தம் படத்தில் அறிமுகமான நடிகை சந்திரகலா. அதில் தான் அறிமுகம். சிவாஜி சாருக்கு முறை பொண்ணாக அதில் வரும். அதுலேயே நல்ல பேர் சந்திரகலாவுக்கு. இந்த சந்திரகலா தான் எம்ஜிஆருடன் இணைந்து இந்த பாடல் காட்சியில் நடித்த நடிகை. இதுக்கு பின்னாடி ஒரு சின்ன கதை இருக்குது. என்னென்னா, ஆக்சுவலாக அந்த சந்திரகலா நடித்த கதாபாத்திரம் இருக்குல்ல, அதில் ஆக்சுவலாக நடிக்க வேண்டியது ராஜஸ்ரீ. ராஜஸ்ரீன்றது யாருன்னா உங்களுக்கு தெரியும் இல்லையா, பல படங்கள் கதாநாயகி நடித்தவங்க. ஜெமினி கணேசன் நடித்த பல படங்களை கதாநாயகி நடிச்சிருக்காங்க. குறிப்பிட்டு உங்கள் மனசில் தங்கணும் அப்படின்றக்காக வேணால் சொல்கிறதாக இருந்தால், எம்ஜிஆர் வந்து இரட்டை வேடங்களில் நடித்த குடியிருந்த கோயில் இருக்குல்ல, அது ஒரு எம்ஜிஆருக்கு ஜோடியாக ஜெயலலிதா நடிச்சிருந்தாங்க. இன்னொரு எம்ஜிஆருக்கு ஜோடியாக நடித்தவர் ராஜஸ்ரீ. அது அந்த ராஜஸ்ரீ தான். அந்த ராஜஸ்ரீ தான் அந்த படத்தில் வந்து ஆக்சுவலாக அந்த கதாபாத்திரத்தில் நடிக்க வேண்டியது இந்த பாடல் காட்சிகள். அதே மாதிரி அந்த படத்தில் வரக்கூடிய அந்த கதாபாத்திரம் இதில் ராஜஸ்ரீ தான் நடிக்கணும். ராஜஸ்ரீகிட்ட வந்து எம்ஜிஆர் வந்து ஒப்பந்தம் செய்து கால்ஷீட்லாம் வாங்கி முன்பணமெல்லாம் கொடுத்து இப்படிப்பட்ட சமாச்சாரம்லாம் நடந்துருச்சு. நடந்த பிறகு அந்த படப்பிடிப்பு நடக்க போகிறதுக்கு கொஞ்சம் முன்னாடி ராஜஸ்ரீ எங்கள் அம்மாவுக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் ஆகிப்போச்சு. உடல்நலம் பாதிக்கப்பட்டு அப்படின்னு வரும்போது அவங்களுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. என்ன வெளிநாட்டில் படமாக்க படம், எம்ஜிஆர் படம், அது சும்மா சாதாரண சின்ன படம் கிடையாது. எம்ஜிஆர் டைரக்ட் பண்ணி ப்ரொடியூஸ் பண்ணி அவரே கதாநாயகன் நடிக்கிற படம். இப்படிப்பட்ட பெரிய படத்துக்கு நம்ம கமிட் பண்ணி இப்போ இப்படி ஆகிப்போச்சே அப்படின்ற மாதிரி அவங்க யோசிச்சு அப்படின்னு வரும்போது எம்ஜிஆர் வந்து சொல்லி எம்ஜிஆர் வந்து அந்த நிலைமையை புரிஞ்சுக்கிட்டார். நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு, இல்லை இல்லை அம்மாவை பாரு, அதான் முக்கியம். படத்தில் நடிக்கிறதுன்றது எப்போ வேணாலும் இந்த படம் இல்லைன்னா இன்னொரு படத்தை கூட நடிச்சுக்கலாம், ஒரு பெரிய பிரச்சனை இல்லை. அம்மாவை பாரு, அம்மாவோட உடல்நலம் தான் முக்கியம், அம்மாவை கவனிக்கணும், அதனால் நீ அம்மாவை போய் கவனி, வேறு ஏதாவது ஒரு படத்தில் நம்ம நடிச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இறுதியாக படப்பிடிப்பு நடக்க போகிறதுக்கு சில நாட்களுக்கு முன்னாடி அந்த கதாபாத்திரத்திற்கு சந்திரகலாவை எம்ஜிஆர் ஒப்பந்தம் செய்தார். அதான் இப்போ ராஜஸ்ரீக்கு பதிலாக சந்திரகலா அந்த கதாபாத்திரத்தில் நடித்தார்ன்றது உங்களுக்கு ஒரு புது தகவல் தானே. அதுக்கு பிறகு அந்த ஒப்பந்தமான பிறகு ராஜஸ்ரீயும் எம்ஜிஆரும் இணைந்து நடிக்க வேண்டிய அந்த பாடல் காட்சியில் எம்ஜிஆரும் சந்திரகலாவும் இணைந்து நடித்தார்கள். அந்த பாடல் காட்சி உலக புகழ்பெற்ற பொருட்காட்சியான ஜப்பானில் நடைபெற்ற எக்ஸ்போ 70யில் படமாக்கப்பட்டது. இந்த பாடல் காட்சி இப்போ கிளைமேக்ஸுக்கு கொஞ்சம் முன்னாடி வரும். அதுக்கு பிறகு இந்த பாடல் முடிஞ்ச பிறகு ஒரு சேசிங், ஃபைட்டு இதெல்லாம் முடிஞ்சு அப்படியே கிளைமேக்ஸ் அப்படி. அதனால் இந்த படத்தில் மிக முக்கிய பங்கு வகித்த பாடல் இந்த பாடல் காட்சி அப்படின்றது தான். அதனால் அந்த பாடல் காட்சிக்கு பின்னாடி இப்படிப்பட்ட சுவாரஸ்யமான சில சம்பவங்கள் இருக்கின்றன, பல நினைக்கத்தக்க கதைகள் இருக்கின்றன அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக இந்த விஷயத்தை இங்கு நான் கூறுகிறேன்.